இந்த பயணத்துல உங்களுக்கு எவ்வளவு காசு முடிஞ்சது? இதுதான் அதிகமாக கேட்கப்பட்ட கேள்வி இந்த பயண காணொளிகளின் பின்னூட்டங்களில். நீங்கள் விடுமுறைக்கு செல்லும் நேரங்களில் உங்களுக்கு அதிக செலவை ஏற்படுத்துவது இந்த தங்கும் விடுதிகள் தான். நான் ஒரு சில தந்திரங்களை பாவிக்கிறேன். நான் அது எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் வேலை செய்யாது. ஆனா பல இடங்களில் பல நேரங்களில் அது எனக்கு வேலை செய்திருக்கிறது. தங்கும் விடுதிகளை முன்பதிவு செய்வதற்கு பல நிறுவனங்களின் செயலிகள் இருக்கிறது. நான் பல நேரங்களில் விடுதிகளை வந்து முன்பதிவு செய்வதில்லை. ஒரு இடத்தில் தங்க முடிவு செய்துவிட்டால் அந்த இடத்தில் உள்ள விடுதிகளின் விலைகளையும் அதன் தரத்தையும் ஆராய்வது முதலில். பின்பு விடுதிக்குள் நேரடியாக சென்று விலையை கேட்பது. செயலியில் இருக்கும் விலைக்கும் நேரடியாக நீங்கள் சென்று கேட்கும் விலைக்கும் கட்டாயமாக ஒரு வித்தியாசம் இருக்கும். விடுதி உரிமையாளர்களால் பத்து முதல் இருபது வீதமான தரகு பணம் வழங்கப்படும் அந்த செயலிக்கு நீங்கள் அந்த செயலியின் ஊடாக முன்பதிவு செய்யும் பொழுது அவர்கள் அந்த தரகு பணத்தை கழிச்சு கொண்டு குறைந்த விலையில் அறையை தருவார்கள் உங்களுக்கு நீங்க நேரடியாக சென்று கேட்கும் போது. இந்த முறை மற்ற நாடுகளில் வேலை செய்தோ தெரியாது, ஆனா இலங்கையில் நன்றாகவே வேலை செய்தது எனக்கு. அதே போல இலங்கையில் வெளிநாட்டவருக்கு ஒரு விலை, உள்நாட்டவருக்கு ஒரு விலை என்றும் சில இடங்களில் இருக்கிறது. நேரடியாக விடுதிக்குள் சென்று நான் உள்ளூர் பயணிதான் என்று சொன்னாலும் உங்களுக்கு விலைக்கழிவுக்கு சாத்தியம் இருக்கிறது. இது வந்து சின்ன விடுதிகள், ஹோம் ஸ்டே, ஹோஸ்டல்ஸ், வீலா அது போன்றவைக்கு வந்து இது நன்றாகவே வேலை செய்யும். கொழும்பு போன்ற தலைநகரங்களில் உள்ள நட்சத்திர விடுதிகளுக்கு வந்து இது வேலை செய்யாது. இந்த பயணத்தின் போது கிட்டத்தட்ட முப்பது நாட்களுக்கு மேல நான் விடுதியில நின்று நான் இந்த தந்திரத்தால ஐம்பதினாயிரம் ரூபாய்க்கு மேல மிச்சம் பிடிச்ச நான்.